நெல் காய போடுறவங்க காய போடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்ல இல்லை. ஆனால் நீங்கள் அந்த ரோட்டில் வார போகிற ஆட்களையும் கொஞ்சம் நினைவில் கொண்டு காய போடுங்க. நீங்கள் தொடர்ச்சியாகவே போட்டிருக்கிறீங்க. அப்போ எதிரில் வார வாகனம், இங்கேருந்து போகிற வாகனம் எல்லாம் வந்து விலத்துறதுக்கு சிரமமாக இருக்குது. நீங்கள் இதுன்றால மற்ற நெல் எல்லாம் தூசு அது இதுன்னு சொல்லி இப்போ நீங்கள் போடுங்க, ஒரு பிரச்சனை. இந்த இதில் எல்லாம் பாருங்கள் அப்படி இந்த அவ்வளோ சின்ன இடைவெளி விட்டு பெரிய பெரிய வாகனங்கள்லாம் வந்தால் பைக்கில் போகிறவங்களுக்கெல்லாம் சரியான ஆபத்தானே. நீங்கள் எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு நீங்கள் செயற்படுங்க. இப்போ விவசாயிகள் எங்களோட நாட்டுக்கு நிறைய வந்து முக்கியம்தான், இல்லைன்னு இல்லை. அதுக்காக நீங்கள் நடு ரோட்டில் போடுறது பிரச்சனை இல்லை. போட்டுட்டு நீங்கள் அவங்களையும் கொஞ்சம் உங்களோட கவனத்தில் கொண்டு அவங்க அந்த நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சைட்டாக போட்டு அதுக்கு இப்போ நெல் போட்டுக்கிறீங்கன்னு சொல்லி இரவில் எல்லாம் இந்த ஏதாவது ஒரு லைட்டோ அப்படி இப்படின்னு வச்சா தான் தெரியும், இல்லாட்டி தெரியாது. இப்போ இதால் நிறைய இந்த விபத்துகள் நடந்திருக்குது, நடந்து கொண்டிருக்கு, நடக்குது. அப்போ எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு நடந்து கொள்ளுங்கோ. இப்போ இப்போ நான் இந்த வீடியோவில் யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல இல்லை, பார்த்து நடந்து கொள்ளுங்கோ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.